ஸ்ரீ மாதுரை நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண வசீகரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வசிய மை. இந்த மையை நீங்களே எப்படி செய்துக்கணும், அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பண தேவை என்பது இன்றைக்கி காலகட்டத்தில் எல்லாருக்கும் தேவையான ஒன்றாக இருக்கிறது. அதீதமான தேவைக்காக பணத்தை வந்து நம்ம தேட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். எவ்வளவு பாடுபட்டும், எவ்வளவு உழைச்சோம், எவ்வளவு உண்மையாக இருந்தோம், பணமாகப்பட்டது நம்ம கையில் தங்குறதே கிடையாது. கடன்கள் தான் அதிகமாகும். கடனுக்கு வட்டி கட்டக்கூடிய சூழ்நிலைக்கு கூட நிறைய பேர் ஆளாகி இருக்கிறாங்க. பணம் அப்படின்னு ஒரு விஷயத்தில் பலவிதமான பேருடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்குது. சில பேர் உயிரே போயிருக்குது. அந்த அளவுக்கு பணம் வந்து இன்றைய உலகத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறது அப்படின்றது மறுக்கப்படாத ஒரு உண்மையை. இந்த பணத்தை நம்ம எப்படி எளிமையாக பெறக்கூடியது, இதுக்கு மாந்திரிகத்தில் வழி இருக்கா? அந்த வசியமை விலை அதிகம், நாங்கள் வாங்க முடியாது, நாங்களே ஒரு வசிய மையத்தை தயார் செய்து வச்சுக்கிற மாதிரி ஒரு மை சொல்லுங்கம்மா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இன்றைய பதிவு. மிக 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 எளிமையான ஒரு பதிவு. இந்த முறையை வந்து நீங்கள் செய்வது மூலியமாக 100க்கு 100% உங்களுடைய வாழ்க்கையில் பண தேவை என்பது பூர்த்தியாகும். உதாரணம், இப்போ வந்து என்ன பண்ணணும், புதன்கிழமை அன்னைக்கு சரிங்களா, செம்பருத்தி செடியில் இருக்கக்கூடிய மகரந்தம், செம்பருத்தி செடியில் பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு மஞ்சள் நிற காம்பில் ஒரு மஞ்சள் நிற மகரந்தம் இருக்கும். அந்த மகரந்தத்தை எடுத்துக்கணும். நிறைய மகரந்தம் நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கணும். பெரிய செடியில் வந்து செம்பருத்தி எடுத்து நடுவில் இருக்கக்கூடிய மகரந்தம் மட்டும் எடுத்துக்கிட்டு அரைக்கஜா ஒரு ஏலக்காய் இதை வந்து நல்லா அரைச்சிக்கணும். நல்லா ஒரு அம்மிக்கல்ல நல்லா அரைச்சி குலதெய்வத்துக்கிட்ட வச்சு நெய் விளக்கு போட்டு மகாலட்சுமியை பிரார்த்தனை பண்ணி நீங்கள் தினம் நெத்தியில் வச்சுக்கும் பொழுது நீ கண் கூட பார்க்கலாம், உங்ககிட்ட பண வரவு என்பது அதிகமாகும். அதே ஒரு காயின்ஸில் வந்து நீங்கள் அந்த மையை வச்சு மடித்து வெத்தலையில் மடித்து நீங்கள் வச்சுக்கும் பொழுது இன்னும் பண தேவை உங்களுக்கு பூர்த்தியாகும். நிறைய பணம் கிடைக்கும். கேட்ட இடத்துல உங்களுக்கு பணம் கிடைக்கும். நிச்சயமாக இந்த மை சம்பந்தப்பட்ட கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அதில் வரக்கூடிய சந்தேகங்களையும் கமெண்ட்ஸ் மூலிமா தெரிவிங்க. நாங்கள் கிளியர் பண்ணி கொடுக்குறோம். பின் வரக்கூடிய பதிவில் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறோம். நன்றி. சிவாய நம.